உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா, திரும்பி வா. Return, return, return or return. நான்கு முறை திரும்பி வா, திரும்பி வா என்று சொல்லி இந்த உன்னத பாட்டு, உன்ன பாட்டுகளிலே உன்னத பாட்டு, சாலமோனின் உன்னத பாட்டு, பாடுகள் பாட பாடல்களிலே உன்னத பாட்டு. அந்த பாட்டு என்ன சொல்லுகிறது? நம்மை பார்த்து திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, திரும்பி வா, திரும்பி வா, மனம் திரும்பு, என்னிடத்தில் வா என்று பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார். வஸ்திரத்தை கிழித்தல்ல, இருதயத்தை கிழித்து நீங்கள் என்னிடத்தில் திரும்புங்கள், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். ஆண்டவருடைய அழைப்பு இன்றும் அப்படியே இருக்கிறது. வாருங்கள், திரும்பி வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய முதல் பிரசங்கமே மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் ஏழு சபைகளுக்கும் சொல்லுகிறது என்னவென்றால், நீ மனம் திரும்பு, ஏழு சபைகளுக்கும் மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று சொல்லி வெளிப்படுத்தினல் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள ஏழு சபைகளுக்கும் சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நான்காவது யோவான் ஸ்நானகன் மனம் திரும்புங்கள் என்று சொல்லி மனம் திரும்புவதற்கு ஏதுவான ஞானஸ்தானத்தை அவன் கொடுத்தான். அதாவது மனம் திரும்புதலை அவன் முதலாவதாக வைத்தான். யோவான் ஸ்நானகனாயிருக்கட்டும், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கட்டும், பரிசுத்தாவியானவராயிருக்கட்டும், பிதாவாகிய தேவனாயிருக்கட்டும், இந்த நான்கு பேரும் நம்மளை மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், நீங்கள் திரும்புங்கள், உங்கள் பாதை உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், என்னிடமாய் திரும்புங்கள், என்னிடமாய் திரும்புங்கள், ஜெபத்தின் மூலமாகவும் உபவாசத்தின் மூலமாகவும் என்னிடத்தில் திரும்பி வாருங்கள், திரும்ப வாருங்கள். நீங்கள் தவறான ஒரு வழியிலே போய் கொண்டிருக்கிறீர்கள், திரும்ப வாருங்கள். மோட்ச யாத்திரை பயணத்திலே அந்த ஜான் பன்னியன் எழுதுகிறார், அந்த அந்த சுமை கொண்டு போனவன் தவறான பாதையிலே போய்விட்டான். பரலோக வழிக்கு போக வேண்டியவன் வேற ஏதோ ஒரு வழிக்கு போய்விட்டான். அவன் திரும்ப வருகிறான். அவனை திரும்ப ரிட்டர்ன், அவன் திரும்ப வருகிறான். எபோட்டன் என்பது எபோட்டன் என்பது முழுமையாய் திரும்புவது. என்சிசியில எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். எபோட்டன் என்று சொன்னால் போற பாதையிலே அப்படியே திரும்ப வேண்டும், முழுமையாக திரும்ப வேண்டும். முழுமையான ஒரு மனம் திரும்புதலை கர்த்தர் உங்கள் மத்தியிலே வைக்கிறார். ஆகினாலே இந்த உன்னத பாட்டு ஆறு பதிமூனை மறுபடியும் படிக்கிறேன். திரும்புவா, திரும்பி வா சூலமித்தியை, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா, திரும்பி வா. Return, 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 return. மனம் திரும்புதலுக்கு ஏதுவான இந்த செய்தியை தேவன் உங்களுக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.